ஆக மொத்தம் ஒன்றியம் ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கு, ரொம்ப ஒத்துமையா இருக்கு. நாம ஆட்சியில இருக்கிற வரைக்கும், அதாவது பாஜக ஆட்சியில இருக்கிற வரைக்கும் தப்பி தவறி கூட தமிழ்நாட்டுக்கு உருப்படியா ஒரு நல்ல விஷயம் வந்துடக்கூடாது. ஒருவேளை நம்மளையும் மீறி ஏதாச்சும் ஒரு விஷயம் தமிழ்நாட்டுக்கு சாதகமா வந்துருச்சுன்னு வைங்கள, குடியரசுத் தலைவர்லேருந்து நாம் அத்தனை பேரும் குறுக்க விழுந்து எப்படியாச்சும் அதை தடுத்து நிப்பாட்டிடணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. உச்சநீதிமன்றம் ஆளுநரை முடிஞ்ச அளவுக்கு சாஃப்டா சொல்லி பார்த்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ கூப்பிட்டு வச்சு சாத்து சாத்துன்னு சொல்லி ஒரு சாத்து சாத்தி விட்டு அது மாட்டு சட்டத்தை நீங்கள் மாட்டுக்கு நடத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டு ஆளுநர் அடி வாங்கினது பத்தாதுன்னு இப்போ குடியரசுத் தலைவர் மூலியமா குறுக்க வர்றாங்க. அம்மா draupadi murmu இருக்காங்கல்ல, அவங்க மூலியமா உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு விளக்கம் கேட்டு 14 கேள்வி அனுப்பிச்சிருக்காங்க. எனக்கு என்னமோ இதை பார்க்குறப்ப வடிவேலு அண்ணன் காமெடி மாதிரி தான் தெரியுது. வடிவேலு அண்ணன் அந்த பொட்டி கடையில் ஒருத்தன் பீடி வாங்கி கொடுக்கறதுக்கு முடியாமல் பொட்டி கடைக்காரன் போறியா இல்லை எடுத்து சொருகாம்பான்ல, அதுக்கப்புறம் போயிட்டு வடிவேலு அண்ணன் அவர் தலைவரை கூட்டிகிட்டு வருவார். ஏ தலைவனைப்பார், நடையப்பார், உடையப்பார், தலையப்பாரும்பாங்கல்ல, அங்கே ஒரு கிளைமேக்ஸ் ஒன்று நடக்கும். எனக்கு என்னமோ அதுதான் நடக்குமோ அப்படின்ற மாதிரி தோணு. அப்படி நடந்தா அது நல்லதுக்கும் இல்லை. ஆனா ஒருவேளை அப்படி நடந்துச்சுன்னா அதுக்கு காரணம் tamil nadu கிடையாது, ஒன்றியம்தான். அதையும் இங்கனுக்குள்ளேயே சொல்லிவிடுறேன். அப்புறம் யாரும் இந்த பக்கம் திரும்பிடக்கூடாது, சரியா? என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி கோபி. குடியரசுத் தலைவர் ஒரு 14 கேள்வி கேட்டு அதாவது அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு உச்ச நீதிமன்றத்துக்கு தன்னோட சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி கேள்விகளை கேட்டிருக்காரு. முதல்ல அந்த 14 கேள்வி என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். முதல் கேள்வி, நீ யாரு என்னைய கேள்வி கேட்க. ரெண்டாவது கேள்வி, உன்னால எப்படி என்னைய கேள்வி கேட்க முடியும்? மூணாவது கேள்வி, உன் பவர் பெருசா என் பவர் பெருசா? நாலாவது கேள்வி, நீ எல்லாம் என்னைய கேள்வி கேட்கலாமா? அஞ்சாவது கேள்வி, உன்னால என்னைய கட்டுப்படுத்த முடியும்? இவ்வளவுதான். ஜென்ரலா என்னைய நீ எப்படி கேள்வி கேட்கலாம்? இந்த 14 கேள்வியும் திரும்ப திரும்ப வேற வேற இதை போட்டு அடிச்சிருக்க.
இது அத்தனைக்கும் காரணம் அதை ஆளுநருக்கு போட்ட சட்டம் அனைத்து இந்தியாவில் உள்ள அனைத்து ஆளுநர்களுக்கும் செல்லும். அந்த தீர்ப்பு அனைத்து ஆளுநர்களுக்கும் ஒத்து வரும். அது மட்டும் இல்லாம ஆளுநர்களுக்கெல்லாம் ஆளுநர் ஒருத்தர் இருப்பார், பாஸ், பிக் பாஸ், குடியரசுத் தலைவர், அவங்களுக்கு சேர்த்து இது ஒத்து வரும். உச்சநீதிமன்றம் சொன்னது ஆளுநர் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இருக்காரு, சட்ட விரோதமா நடந்திருக்காரு, தேச துரோகம், இந்திய இறையாண்மைக்கு எதிரானது. அதனால அவரை இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு இதை, அதாவது இது வந்து அட்வைஸ்ன்னு எடுத்துக்கலாம், இல்லை ஐடியான்னு எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். பட் ஆனால் ரொம்ப மரியாதையோட குடியரசுத் தலைவரும் இதை கன்சிடர் பண்ணணும், இந்த ஆலோசனையை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ரொம்ப பொலைட்டா தான் இதை சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கான ஒரே ஒரு காரணம், இங்க அவர் எதையுமே நடத்த விடாம பண்ணது. இந்த பிரிவு 200ன்னு ஒண்ணு இருக்கு. அந்த பிரிவு 200ன்றது நிர்வாக ரீதியான ஒரு இது. அதுல ஒரு வார்த்தையை ஒண்ணு சேர்த்திருக்காங்க அப்போ உள்ளவங்க பெரிய மனுஷங்க. அதாவது as soon as possible, மசோதா தான், வேற எதுவுமே கிடையாது. அவங்க இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஆளுநர் வருவாங்கன்னு தெரியாம போயிடுச்சு. எப்படியும் இல்லை, ஒருவேளை இது ஆளுநர்ன்றது ஒண்ணுமே இல்லாத ஒரு பொம்மை பதவி, அதனால இதையெல்லாம் யாரும் பெருசா யூஸ் பண்ண போறா, இதையெல்லாம் வச்சு சரி ரைட் அவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பு அதிகாரங்கள் சிறப்பு சலுகைகள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அங்கே அப்ப இருக்கிறவங்க முடிவு பண்ணி போட்டது. ஆனா இப்படியெல்லாம் ஒண்ணு வந்து நம்மளை வந்து வாட்டி வதைக்கணும்னு நம்ம என்ன கனவா கண்டோம்? இல்லை அவங்க தான் கனவு கண்டா? அவங்க ஜோசியங்களா? ஜோசியக்காரங்களா இருந்தா பரவாயில்ல, முன்ன இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாம், கணிச்சு. அவங்க அரசியலமைப்பு சட்டம் படிச்சவங்க தானே, சட்டத்தை மூலியமா ஒவ்வொரு இடத்தையும் எந்த இடத்தையும் விட்டு கொடுக்காம ஏற்ற இறக்கம் இல்லாம, அது மாநிலமா இருந்தாலும் சரி ஒன்றியமா இருந்தாலும் சரி, ஒண்ணுக்கு ஒண்ணு பாதிப்பு இல்லாம ஒத்துமையா இருக்கிறதுக்கு அந்த கூட்டாட்சி தத்துவத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு இதெல்லாம் வழிமுறைகள்னு அதை வந்து அவங்க வந்து நமக்கு ஃபாலோ பண்ண சொல்லிட்டு போனாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க அவங்க அதை எதையுமே ஃபாலோ பண்றது இல்லை. அவங்களுக்கு எது எது வந்து வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கிறது, அவங்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிறது. அதுக்காகத்தான் இப்போ கோர்ட்டுக்கு போனது. நம்ம கோர்ட்டுக்கு நேரடியாக முதல்ல போகிறதுல அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஐயா சேர்ந்தது 2021ல. சேர்ந்த ஒரு வருஷத்துலயே இங்க இருந்த அத்தனை எம்பிக்களும் 38 எம்பிக்களும் ஒருத்தர் வரமாட்டேன்ட்டாரு. 38 எம்பிக்களும் நேரா போய் குடியரசுத் தலைவரை பார்த்து, அம்மா இவர் அன்பிட், அன்னைக்கு இந்த குடியரசுத் தலைவரை பார்த்து, இவர் ஆளுநர் இந்த வேலைக்கு லாய்க்கு இல்லை, இவர் ஆளுநராக இருக்கவும் லாய்க்கு இல்லை, டோட்டலி அன்ஃபிட்டு, தயவு செய்து இவரை ஒன்று திருந்த சொல்லுங்க, இல்லை திருப்பி அழைச்சிக்கங்க அப்படின்னு சொல்லி 2022 வந்த ஒரு வருஷத்திலே கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துட்டார். ஆனால் அதுக்கு இங்கே எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை. இவர் அவங்க எதுவும் கேட்கல அப்படின்னோன்னு அவரோட இதுக்கு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாப்புல. நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் போல. இன்னும் சொல்ல போனா ஆளுநர் அவரா ஆடலை, அவரை எப்படியெல்லாம் ஆட சொல்லணும்னு ட்ரைனிங் அங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருதோ அப்படியெல்லாம் இவர் ஆடி இருக்காப்புல. அதுதான் உண்மை. அதுக்கேற்ற மாதிரி இவர் ஆடி இருக்காரு. ஏன்னா இவருக்கு எஜமாங்கி அங்கே தானே, இங்க இருக்கிறவங்க எஜமாங்க இல்லையே. ஆனா செலவு பராமரிப்பு பூரா நம்ம தான், அதுல எதுவும் அங்கெல்லாம் பங்கெல்லாம் கிடையாது. என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் நம்மகிட்டே வாங்கிக்கிட்டு நம்மகிட்டயே எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு கடைசியில நம்மளையே வந்து பாடாப்படுத்த வேண்டியது. இதெல்லாம் நடக்கிறப்ப 2023 மறுபடியும் போயிட்டு திருப்பி கூப்பிட்டுக்கங்கன்னாங்க. குடியரசுத் தலைவர்கிட்ட தான் மறுபடியும் போனது. 2023 22ல ஒரு தடவை போனாங்க, 23ல ஒரு தடவை போனாங்க. எந்த வேலையுமே பார்க்கறது இல்லை, எங்களையும் எந்த வேலையும் பார்க்க விடுறது இல்லை. நிர்வாக ரீதியா பயங்கர குடைச்சலா கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. இவரை சமாளிக்கிறதுக்காகவே நாங்க தனியா டைம் செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. உண்மை அதுதான். ஏன்னா இங்க இருக்கிற பிரச்சனையை நான் பார்ப்பேனா, இல்லை இந்த பிரச்சனையை நான் பார்ப்பேனா? அதனால ஒண்ணு பிரச்சனை பண்ணாம இருக்க சொல்லுங்க, இல்லையா திரும்ப நீங்க என்கிட்ட கொடுத்ததை வாங்கிக்கோங்க. என்னால இதை வளர்க்க முடியல, எதுக்கு இதை வளர்க்குறோம்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அது இந்த ராட் மில்லர்னு ஒரு பிரீடு ஒன்று இருக்கும், வளர்த்தவங்களே கடிக்கக்கூடிய பிரீடு, அந்த மாதிரி தான் இருக்காங்க. அதனால அந்த குணம் அவர்கிட்ட அப்படியே இருக்கு. இல்லை நீங்க அதை ட்ரெயின் பண்ணி அனுப்பிச்சிருக்கீங்களா அந்த கேள்விக்கெல்லாம் அவங்க அங்கே போகவே இல்லை. தயவுசெய்து நீங்க கொடுத்ததை நீங்க வாங்கிக்கங்கன்ட்டாங்க. அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதுக்கு அப்புறம்தான் கோர்ட்டுக்கே போனது. கோர்ட்டுக்கு போன உச்ச நீதிமன்றத்துக்கு போனாலும் அவங்களும் உடனே இப்போ வந்திருக்க மாதிரி இப்போ ஒரு சட்டம் இப்போ ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல, இதையெல்லாம் வந்து நீங்க ஒன்றும் கண்டுக்காதே, பெருசாக எடுத்துக்காதீங்க, உங்க ஸ்டேட்டை நீங்க எவ்வளவு தூரம் வந்து ப்ராக்ரஸிவா வந்து ஒர்க் பண்ண முடியுமோ ஒர்க் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா பர்மிஷனும் நான் தர்றேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்படியெல்லாம் உடனே சொல்லலை அவங்க. எப்பா இப்பெல்லாம் சண்டை போட்டுக்காதீங்க, ஒரு ஸ்டேட்டுக்கு முதல்வரும் முக்கியம் ஆளுநரும் முக்கியம், சேர்ந்தாப்புல இழுங்க ஸ்டேட்டை மேலே தூக்கிட்டு வாங்க, ஒத்துமையா இருங்க, கையப்புடி கட்டிப்புடி அப்படின்னு சொல்ற மாதிரி முதல்வரோட உட்காந்து பேசுங்க சார், அவரை கூப்பிடுங்க, அவரை பேசுங்க, ரெண்டு பேரும் பரஸ்பரமா ஒத்துமையா இருங்க. நீங்க என்ன ஆளுங்கட்சி எதிர்கட்சியா, ரெண்டு பேருமே ஒரே கட்சியில இருக்க வேண்டிய ஆட்கள், அதனால பேசுங்கன்னு சொன்னோன்னா முதல்வரும் அதுக்கு தயாராக தான் இருந்தார்.
ஆனா இவ்வளவு நடந்தும் இவ்வளவு இம்சை பண்ணியும் நம்மளை இவ்வளவு தூரம் டார்ச்சர் பண்ணியும் அவரை நம்ம சௌரியமா தான் வச்சிருந்தோம். அவருக்கு நம்ம எந்த குறையும் வைக்கல. எந்த பில்லு கொடுத்தாலும் அந்த பில்லை நான் அப்ரூவ் பண்ண மாட்டேன்னு சொன்னதே கிடையாது. அவர் என்னென்ன வசதி கேட்கிறாரு, ஒன்றும் இல்லைங்க, நான் டெல்லிக்கு போகணும் அப்படின்னு சொன்னான்னா ஃப்ளைட் டிக்கெட்டு போட்டு நான் போட்டு தர மாட்டேன், காசு தர மாட்டேன் அப்படின்னு எங்கேயுமே சொன்னது கிடையாது. தாராளமாக எங்கே வேணாலும் போயிட்டு வா, என்னைய தொந்தரவு பண்ணாமல் இரு, தயவு செய்து என்னைய வந்து டார்ச்சர் பண்ணாது, என் வேலையை பார்க்க அப்படின்ற ஒரு இதில் தான் இருந்தாங்க. அதிகபட்சம் முதலமைச்சர் ஆளுநரும் பார்க்கறது இந்த சட்டமன்றம் கூடும் போதுதான். வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க, பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த கொடியேற்றம், அந்த டீ பார்ட்டி, அது இதுன்னு ஏதாச்சும் ஒன்று, ரொம்ப ரேர் அக்கேஷன். ஆனா எங்க இருந்தாலும் நான் இங்க இவங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டேன் அப்படின்றதுல மட்டும் ஆளுநர் ரொம்ப தெளிவா இருந்தாப்புல. நம்ம கண்ணியமா தான் நடந்துக்கிட்டோம். கோர்ட்டுக்கு போச்சு, அதுக்கப்புறம் அதை ஆராய்ஞ்சாங்க. ஐயா பர்திவாலா, மகாதேவன் ஐயா இவங்கெல்லாம் உச்ச நீதிமன்றம் அங்கே ஈராமர்வு இருக்குல்ல, அங்கே பார்த்து விசாரிச்சு, என்னங்க ஒரு மசோதாவுக்கு இவ்வளவு நாளாங்க? ஏன்னா அத்தனை மசோதாவும் நிர்வாக ரீதியான அத்தனையும் மாநிலத்தை பாதிக்கும். இப்படி உங்க கையில ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றதுனால நீங்க மாட்டு உங்க இஷ்டத்துக்கு வந்து இதையெல்லாம் இழுக்க கூடாது, தப்பு. ஏன்னா இதுக்கு நீங்க பண்றது பூராமே எல்லாமே தப்பு. தப்பான ஆள் கையில இந்த போஸ்டிங் மாட்டிருக்கா, இல்ல இந்த போஸ்டிங்கே தப்பானதா அப்படின்ற ஒரு டிஸ்கஷனுக்கே போயிருச்சு. அதுக்கப்புறம் தான் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அதோட சிறப்பு அதிகாரத்தை 142 பயன்படுத்தி பரவாயில்ல இது வரைக்கும், அதாவது ஏன்னா 5 வருஷமா வந்து கிடப்புல அதிமுக ஆட்சியில இருந்து கிடப்புல இருக்க இதெல்லாம் இருக்கு மசோதாவெல்லாம். இவங்க கேட்டோன்னதான் வேக வேகமா வந்து பல மசோதாவை மேல அனுப்பிச்சு வச்சார் ஜனாதிபதிக்கு. அங்கேயும் கேட்டாங்க. உச்ச நீதிமன்றம் கேள்விய ரொம்ப இதுவாவே கேட்டுச்சு, அக்ரஸிவாவே கேட்டுச்சு. இத்தனை வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த, கையெழுத்து போடுறதுக்கு வலிக்குதா, உங்க வேலை என்ன, அந்த வேலை உங்க வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் செய்றீங்களே, இது என்ன அரசு கவர்மெண்ட் கூட ஸ்டேட் கவர்மெண்ட் கூட, ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பவர்ஃபுல்லு, ஆளுநர் அப்படின்றவரு அதுக்கு வந்து ஒத்துழைப்பா போற அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆளுநர் போகணுமே தவிர ஆளுநர் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஆளுற கவர்மெண்ட் போக முடியாது. அதனால அவங்க மனம் கோணாம நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லி, இது இந்த ஸ்டேட்ல மட்டும் இருக்கிற பிரச்சனை கிடையாது, எல்லா ஸ்டேட்லையும் இருக்கிற பிரச்சனை அப்படின்னு அந்த ஸ்டேட்டுக்குள்ள பிரச்சனை எல்லாத்துக்கும் அட்ரஸ் பண்ணாங்க. இங்க கொடுக்குற தீர்ப்பு இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டேட்டுக்கும் செல்லும். அது மட்டும் இல்லாம இந்த எல்லா ஸ்டேட்டுக்கும் மேல இன்னொருத்தர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இது செல்லும். காலக்கெடு விதிக்கப்பட்டது.
ஒரு மாசமும் 3 மாசம், மேக்சிமம் 3 மாசம் டைம் எடுத்துக்கப்பா. அதுக்கு மேல இல்லைன்னா ஒண்ணு அவங்களுக்கு நீங்க பதில் சொல்லணும், ஆளுநர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பதில் சொல்லணும். இல்லையா அப்ரூவ் பண்ணிட்டு மேல விட்டுறணும். அதை விட்டு எப்படி நான் தூக்கி மசோதாவை தூக்கி நான் அந்த பக்கம் போட்டேன்னா மசோதா மண்டையை போட்டதுக்கு சமம்ல நீங்க எல்லாம் பேச முடியாது, உங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் அடிச்சு சொன்னுச்சு. நல்ல காதுல கேட்கிற மாதிரி பொழுச்சுன்னு விட்டா சொன்னுச்சுன்னு வைங்கள. அதுல நம்ம அதுக்கப்புறம் தான் வந்து துணை சேனாதிபதி ஐயா தங்கர் துள்ளு துள்ளுன்னு துள்ளாப்புல தூண்டில மாட்டின மீன் ஆட்டம். நமக்கு அப்பயே டவுட், என்னடா இவர் இந்த பேச்சு பேசுறாப்புல, இவ்வளவு ஆக்ரோஷமா இருக்காப்புல, மெயின் சுவிட்ச் ஒண்ணுமே பேசாம சைலண்டா மெயின்டைன் ஆகிட்டு இருக்கே, டவுட் வந்து இப்பதான் தெரியுது. 14 கேள்விகள் உச்ச நீதிமன்றத்தை விளக்கத்தை கேட்டு, அதாவது உன் பவருக்குள்ள நான் வரமாட்டேன் அப்படின்றது தான் அதுக்கான அர்த்தம். இப்ப இது வந்து அதுல முக்கியமா அவ என்ன கேட்டிருக்காங்கன்னா, இது 5 நீதிபதி அமர்வுக்குள்ள போயிருக்கணும், நீங்க வெறும் 2 பேர் மட்டும் சேர்ந்து எடுத்திருக்கீங்க, எப்படி நீங்க எடுத்தீங்க? ஐயா 14 கேள்வி கேட்டதுக்கு நீங்க ஆளுநரை கூப்பிட்டு வச்சு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்லம்மா, என்னதான் உனக்கு பிரச்சனை? போனதுலேருந்தே உன் கூட பெரும் ரோதனையா போயிடுச்சு. ஆனா அப்படி கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கேட்கக்கூடிய சூழ்நிலைலாம் அங்கே இல்லை, அவங்க கேட்கவும் முடியாது. ஏன்னா இந்த மசோதா இங்க கடந்தாலும் கடப்பில் தான் இருந்திருக்கும், குடியரசுத் தலைவர்கிட்ட போட்டாலும் கடப்பில் தான் இருந்திருக்கும் கண்டிப்பா. அதுக்கு ஏன்னா ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. இவங்களை குடியரசுத் தலைவர்ன்றவங்க வெறும் ஃபங்க்ஷனுக்காக வச்சிருக்கவங்க மட்டும் கிடையாது, அவங்க கையெழுத்து ரொம்ப அவசியம். அவங்க கண்ட்ரோல இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலத்தோட ஆளுநர்களும் இருக்காங்க. ஆனா ஆளுநர்கள் என்னவா இருக்கிறாங்க? ஏன்னா குடியரசுத் தலைவர் இப்ப அவங்களையுமே அப்படித்தான் யோசிக்க தோணுது. குடியரசுத் தலைவருமே எல்லா ஸ்டேட்டையும் ஒரே மாதிரி பாக்குறாங்களா, இல்ல அவங்களும் ஒரு கட்சிக்காரங்க மாதிரி பாக்குறாங்களா? ஆளுநர் கன்ஃபார்மா பாஜகவுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருந்தாலும் ஒன்றியத்தால உளவு பார்க்க அனுப்பப்பட்ட ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கு இல்லையா, அது கூட போராடுறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. உண்மை கஷ்டமா தான் இருக்குது. இப்பயும் கூட அவங்க அந்த 14 கேள்வி அவங்க இங்க கேட்கணுன்ற அவசியம் இல்லை உச்ச நீதிமன்றத்துக்கு. ஆனா கேட்க சொல்லி இத்தனை நாள் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்ப இதுக்காக பதில் சொல்லுவாங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் நமக்காக மட்டும் இல்லை, இந்தியாவில இதே மாதிரி திணறிக்கிட்டு இருக்க பல மாநிலத்துக்காக பதில் சொல்லி ஒரு சட்ட போராட்டத்தை உச்ச நீதிமன்றம் எடுக்க போகுது.
ஆனா அந்த 5 பேர்ல 3 பேர் என்ன சொல்றாங்களோ, அந்த 5 பேர் யாருன்றது இன்னும் தெரியல, 3 பேர் என்ன சொல்ல போறாங்களோ அதுதான் ஒரு முடிவாவே இருக்கும். இல்ல ஆளுநருக்கு இப்ப இந்த மசோதாவை ஆளுநர் இல்லாம அவங்க செல்லுன்ட்டாங்க. எப்படி நீ வந்து கொடுத்த அந்த பவர் உனக்கு? அவங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தான் அதை அவங்க பண்ணாங்க. அவங்க ஒண்ணு புதுசா ஒரு சட்டத்தை கிரியேட் பண்ணி அதை அவசர அவசரமா நைட்டோட நைட்டா வந்து எக்ஸிக்யூட்லாம் பண்ணல. அவங்க ஏற்கனவே இருக்க சட்டத்தோட அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க அவங்களால என்ன செய்ய முடியும்? ஏன்னா அவங்க செய்யறது ஒண்ணு, இப்ப கெட்டது ஒண்ணு இல்லையே. இதை அவன் நியாயமா இதை வந்து ஆளுநர் செஞ்சிருக்க வேண்டியது. ஆளுநர் செஞ்சிருந்தா தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருந்திருப்பாங்க. யாராச்சும் மாட்டேன்னு சொல்லுவாங்க. இத்தனை வருஷமா அப்ப பட்ட கஷ்டத்துக்கு என்ன வழி? அதுக்கு ஏதாச்சும் வழி வேணும்ல. ஆனா இங்க ஒன்லி நமக்கு பெயின் மட்டும்தான் இருக்கு, நோ சொல்யூஷன். அதைத்தான் அவங்க கேட்டு. ஆனா அதை எப்படி நீ செய்ய போச்சு? என் கண்ட்ரோல்ல இருக்க ஏரியா எடுத்து எனக்கு பண்ண தெரியாது. நீங்க பண்ணலன்றதுனால தாங்க அவங்க பண்ணாங்க. இப்போ அவங்க சொன்னது ஒரு காலக்கெடு, அவ்வளவுதான். நீங்க இதை செஞ்சே ஆகணும், பண்ணியே ஆகணும் அப்படி அவங்க சொல்லலையே. ஒரு காலக்கெடு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே அது இருக்கு. நிறுத்தி வைக்கலாம், தப்பே கிடையாது. அப்படி நிறுத்தி வச்சா ஏன் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுக்க வேண்டிய இடத்துல ஆளுநர் இருக்காரு. இவர் வாங்கி வச்சுக்குவாரா, ஒப்புதலும் கொடுக்க மாட்டாரா, அதுக்கு ஏன்னு விளக்கமும் கொடுக்க மாட்டாரா? இது நாங்க மழை வரும்னு சொல்லி வானத்தை பார்த்துட்டு இருந்த கதையால இருக்கு. வராதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு முடிவையே அவங்க எடுத்தாங்க. ஏன் நீ எனக்கு காலக்கெடு விதிக்கிற, அப்படி எப்பதான் பண்ணுவிய? அந்த கேள்வி வருமா வரா? இப்ப எல்லாரும் கேட்பாங்க, எப்ப வரும்? வரும், ஆனா வராது. அந்த பதிலா தானே இருக்கு. வராதுன்றது எங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் எப்படிதான் ஸ்டேட்டை ரன் பண்றது? எல்லாத்துக்கும் வந்து உங்க கையில உட்கார்ந்து இருக்கணுமா? இங்க எலெக்டட் கவர்மெண்ட்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த எலெக்டட் கவர்மெண்ட் கிட்ட எப்படி நடந்துக்கணும்? அதுக்காகத்தானே. அதாவது இங்கேருந்து ஒருத்தர் அங்க பிரிட்ஜா இருப்பார்னு பார்த்தா பெரிய சீன பெருஞ்சுவரா இருக்காப்புல. நம்ம ஓண்ட சண்டை போடுறதா, இங்க உள்ள இருக்க பிரச்சனையை பாக்குறதா? அந்த கேள்வி தானே வரும். அவங்க கேட்டது தப்புன்றாங்க சார். அதை சொல்லாம சொல்லியிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் என்னைய கைட் பண்ற அளவுக்கெல்லாம் நீங்க ஜீனியஸ் கிடையாது. என் பவருக்கு கீழே நீங்களாம் ஒரு பச்சா அப்படின்ற மாதிரி தான் அங்க ஒரு செக்கை கொண்டு போய் இப்போ வச்சிருக்காங்க. இதை எப்படி இப்போ உச்ச நீதிமன்றம் ஹேண்டில் பண்ண போகுது? ஆனா ஒட்டுமொத்தமா எல்லாரும் எங்களுக்கு எதிராக திருப்பிட்டீங்க.
உச்ச நீதிமன்றமே இப்போ வந்து உண்மையிலே எதிர்பார்க்காத ஒண்ணு. ஏன்னா முடியும்னு சொல்லியிருப்பாங்க, முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனா எதிர்பார்க்காத ஒண்ணு அவங்க கேட்டிருக்கிறது. நமக்கு இருக்க அந்த சலுகை, ஆளுநராக இருக்கட்டும் குடியரசுத் தலைவராக இருக்கட்டும், ரெண்டு பேருக்கு ஒரு சலுகை உண்டு. கிரிமினல் இதுல வந்து உங்களை அரெஸ்ட் பண்ண முடியாது, உங்களை இதுவே என்கொயரிக்கே கூப்பிட முடியாது. இதுக்கு முன்னாடி இந்த ஒருவேளை அந்த பதவி காலம் வரைக்கும் வேற எந்த விதமான அது அவங்களுக்கு இருக்க அந்த சிறப்பு நாங்க இன்னமும் மதிக்கிறோம். ஆனா எங்களை போட்டு வாட்டி வதைக்க எங்களை கொடுமைப்படுத்துறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்போம்ல, கேட்போமா மாட்டோமா? பாஜக ஆள்ற மாநிலங்கள் இந்த பிரச்சனை எங்கேயாச்சும் இருக்கா? இல்லையே. சுத்தி முத்தி இதெல்லாம் வந்து எங்களுக்கு செட் ஆகாது, எங்க உரிமையை எங்களுக்கு கொடுத்துரு, அந்த கூட்டாட்சி தத்துவத்துக்கு உழ வைக்கிற மாதிரி தான் இப்ப குடியரசுத் தலைவர் பண்ணியிருக்காங்க. வேற எதுவுமே கிடையாது. அவங்க இதை பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் கண்டிப்பா நிர்பந்திக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடையாது. அவங்க எங்க போவாங்க? செய்ய சொல்ற இடத்துலயோ முடியாதுன்னு சொல்ற இடத்துலயோ அவங்க இல்ல. என்ன ஆர்டர் வருதோ அந்த ஆர்டரை எக்ஸிக்யூட் பண்ற இடத்துல தானே பாவம் அவங்களும் இருக்கிறாங்க. இப்போ ஒரு விஷயம் போயிருக்கு, இது ஐயா கவாயி எப்படி இதை கவனிக்க போறாரு? ஏன்னா இப்ப அவர் தான் வந்து உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி ஐயா BR Gavai. அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, இவங்க எடுத்ததுக்கெல்லாம் நான் ஆட மாட்டேன், என் ஆட்டம் வேற மாதிரி இருக்குன்னாரு. பாப்போம் என்ன பண்ண போறாங்கன்றது பொறுத்து வந்து பார்ப்போம்.